கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நவம்பர் மாதத்தின் 5ஆம் நாளுக்கான காலை நேர சிந்தனையாக 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், அன்றியும் புருஷர்கள் கோபமும் தர்க்கமும் இல்லாமல் பரிசுத்தமான கைகளை உயர்த்தி எல்லா இடங்களிலும் ஜெபம் பண்ண வேண்டும் என்று விரும்புகிறார். அன்பானவர்களே, இந்த காலை வேளையிலும் புருஷர்களோ ஸ்திரீகளோ கோபப்படாமல் எப்பொழுதும் தன்னை காத்து கொள்ளும்போது அநேக ஆசீர்வாதங்கள் உண்டு. இன்றைக்கு அநேகர் முன் கோபத்தினாலே தன்னுடைய வாழ்க்கையே இழந்து வருகிறார்கள். வசனம் சொல்லுகிறது, சங்கீதம் 124:3 சொல்லுகிறது, அவர்கள் கோபம் நம்மேல் எரிகையில் நம்மை உயிரோடே விழுங்கி இருப்பார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கோபம் நம்மை அழித்து போடும். ஒவ்வொரு நிமிஷமும் நாம் நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும். வீணாக கோபப்படும் பொழுது அநேக இன்னல்களை நாம் சந்திக்கிறோம். நீதிமொழிகள் 12:16 வாசிக்கும் போது, மூடனுடைய கோபம் சீக்கிரத்திலே வெளிப்படும். யாருக்கு கோபம் வரும்? யாருக்கு முன் கோபம் வரும்? வேதம் சொல்லுகிறது, மூடனுடைய கோபம் சீக்கிரத்திலே வெளிப்படும். இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, நான் கோபப்படாமல் பொறுமையாக இருப்பேன் என்று சொல்லி ஒரு பொருத்தனைகளை செய்யுங்கள். இந்த கோபம் அழிவுக்கு நேராக நம்மை வழி நடத்திவிடும். நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, ராஜாவின் கோபம் மரண தூதனுக்கு சமானம் என்று எழுதியிருக்கிறது. அந்த அளவுக்கு கோபம் மரணத்திற்கு நேராக வழி நடத்தக்கூடியதாக இருக்கிறது. எனவேதான் புருஷர்களே, நீங்கள் கோபப்படாமல் இருங்கள் என்று சொல்லி வேதம் நமக்கு கட்டளையிடுகிறது. பிரசங்கி 7:9 சொல்லுகிறது, உன் மனதில் சீக்கிரமாய் கோபம் கொள்ளாதே, மூடரின் நெஞ்சிலே கோபம் குடிக்கொள்ளும். சாலமோன் நல்ல ஞானத்தை பெற்றவர் சொல்லுகிறார், உன் மனதிலே சீக்கிரமாய் கோபம் கொள்ளாதே. கோபம் அது நிஷ்டூரம் உள்ளது, அது அழிவை கொண்டு வரும். எனவே இந்த காலை வேளையிலே ஆண்டவரே, நான் வீணாக கோபப்படாதபடி நல்ல ஒரு மன அமைதலுள்ள ஒரு பிள்ளைகளாக மனசாந்தத்தை தாரும் என்று சொல்லி நாம் கேட்போம். ஆண்டவர் இந்த நாளிலும் நம்மை சிறப்பாக வழிநடத்துவாராக. ஆமேன்.